Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Desinguraja 2. இது ஒரு காமெடி ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, எனக்கு ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் ஆனிச்சு, அதை பேஸ் பண்ணி நான் சொல்றேன். ஒரு ஊர்ல ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல விமல் எஸ்ஐயா இருக்காரு. இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன்ல வர்ணஜாலம் அப்படிங்கிற லேடி கேரக்டர்ல புகழ் எஸ்ஐயா இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அடிக்கடி ஈகோ கிளாஷ் வந்துகிட்டே இருக்கு, யார் பெரிய ஆளு அப்படிங்கிற மாரி. இப்படி இருக்க சூழ்நிலையில மார்க்கெட் ரவுடி ஒருத்தர் கொல்லப்படுறாரு. அவரை கொன்னது மினிஸ்டர் அவரோட பையன் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி கேங்ல இருக்கிறவங்களாம் நினைச்சிட்டு மினிஸ்டர் அவரோட பையனை கொல்றதுக்காக திட்டம் போடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிற மினிஸ்டர் தன்னோட பையனை காப்பாற்ற சொல்லி போலீஸ் ஆபீசரான விமல் கிட்ட ஹெல்ப் கேட்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Desinguraja 2. இந்த படத்தோட டைரக்டர் எழில் காமெடி படங்களை நல்லா பண்ணக்கூடியவர் தான். அவரோட பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அந்த படத்துல காமெடி எலமெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் நீங்க பார்த்தா நல்லா இருக்க லெவல்ல தான் இருக்கும். பட் இந்த படத்தை அவர் தான் டைரக்ட் பண்ணாரா அப்படிங்கிற மாரி யோசிக்க வைக்கிற லெவலுக்கு ரொம்ப மோசமான டைரக்ஷன், ரொம்ப மோசமான ஸ்கிரீன் பிளே. ஏன் இப்படி சொதப்பி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியல. அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல இந்த படம் தான் ஒஸ்டான படம். காமெடி படம் இப்படி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த படமும் ஒரு உதாரணம். ஸோ இதுக்கு மேல சொல்றதுக்கு எனக்கு எதுவும் இல்லை. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்காங்க.